சேகர் மாஸ்டர் ஸ்டைலாக அப்படி எடுத்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் கற்றுக்கிறது பார்த்து பார்த்து கற்றுக்கிறது.
திரும்ப திரும்ப.
இன்னைக்கு நீங்கள் தானே வந்தீங்க
தலைவர்
இன்னைக்கு வரலையா? இப்போதான் டியூட்டியா?
இங்கே இல்லையா?
கொடுக்கவே இல்லை.
என்ன கொடுக்கலையா? ஏன் இல்லை?
இல்லை, அதுக்குள்ளே பேசிட்டு இருக்காங்களா? இவங்க சொல்லலையா? அது டிலே பண்ணுறாங்களா எனக்கு தெரியல.
ஆ இல்லையா? பார்த்து கொடுத்துருவாங்க உள்ள. இந்த கலாட்டாவா?
சார் ஒரு ஒரு மந்த்லி டெய்லி பீச் பீச் வசூல் பண்ணுறது மந்த்லி டெய்லி ரொம்ப அசிங்கமாக எல்லா போலீஸ் ஸ்டேஷனும். ஏன்னா இப்போ நகராட்சியில் வந்து முப்பது ரூபா டெய்லி வசூல் போட்டு கொடுத்துட்றாங்க, கொடுத்து வாங்கிடுறாங்க. அது சரியில்லை. இப்போ டெய்லியும் போலீஸ் யூனிஃபார்மோட போயிட்டு எல்லா ஷாப்லையும் போயிட்டு ரோட்டு கடையில் போயிட்டு முப்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வாங்குறதும் மந்த்லி மாமூல் வந்து எஸ்கோபாரு கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது லட்சம் ரூபா மந்த்லி கலெக்ஷன் ஆகும் சார். அதுதான் சார் மேடத்தை பார்க்குறேன், திரும்ப பார்த்து சார் கொடுத்துட்டு அங்கே ஒரு ஆஃபீஸில் போய் காப்பி கொடுத்துறோம் சார். கொஞ்சம் இதை ஸ்டாப் பண்ணுங்க ப்ளீஸ்.
கண்டிப்பாக
ப்ளீஸ்.
Thank you sir. ஆமாம், பார்த்து.
அனைத்து காவல் நிலையம், குறிப்பாக ஒன்று ரெண்டு காவல் நிலையம் இல்லை, புதுச்சேரியில் செயல்படுகின்ற அனைத்து காவல் நிலையங்களும் தினந்தோறும் நடக்கின்ற முறைகேடுகள், லஞ்ச லாவணியங்கள் சம்பந்தமாக, குறிப்பாக புதுச்சேரி அந்தந்த காவல் நிலையத்துக்கு சரகத்துக்கு உட்பட்ட மார்க்கெட்டோ அல்லது வந்து சாலையோர கடைகளிலோ பீட்டு காசுன்னு சொல்லிட்டு டெய்லியும் ஒரு காவலர் போய் யூனிஃபார்ம் போட்டுன்னு போயிட்டு முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் வசூல் பண்ணுறாங்க. இது யார் சொல்லி இந்த பீட்டு காசு வாங்குறாங்க? அந்த காசை என்ன பண்ணுறாங்க? அந்த காசு யார் யாருக்கெல்லாம் போகுது? இதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு இப்போ. ஏன்னா தினம்தோறும் குறிப்பாக இந்த கிராண்ட் பசார் காவல் நிலையம் எடுத்துட்டீங்கன்னா குறி குறைஞ்சபட்சம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ஒரு நாளைக்கு கலெக்ஷன், அவ்வளோ கடை இருக்குது. அது இல்லாமல் மந்த்லி மாமூல் போகிறாங்க. கெஸ்ட் ஹவுஸு, இந்த பப்பு பப்பு ஒரு முப்பதாயிரம் ரூபா, ஸ்பா கிட்டத்தட்ட ஸ்பா நிறையா இருக்குது இந்த லிமிட்டில். அப்புறம் லாட்டரி நடத்துகிறவங்க கள்ளத்தனம் கள்ளத்தனமாக சட்டவிரோதமாக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சில் முப்பது லட்ச ரூபா மாதந்தோறும் இது மாமூலாவே இந்த கா அந்தந்த காவல் நிலையத்துக்கு, அதாவது கிராண்ட் பசார் மட்டும் சொல்லலை, அது மற்ற அனைத்து காவல் நிலையத்துக்குமே. ஆனால் இதுலேயே ஒரு சில காவலர்கள் நல்லவர்கள் இருக்காங்க. நான் எல்லாரையும் வந்து நான் தப்பானு நான் சொல்ல வரல. பட் ஆனால் இந்த வீட்டு காசுன்றது யார் சொல்லி வாங்குறாங்க, எதுக்காக வாங்குறாங்க? ஏன்னா ஒரு சில காவல்துறை அதிகாரி கேட்கும் போது இது தலைவர் காவல்துறை தலைமை வரைக்கும் நாங்கள் அந்த காசை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப யாரு பேர்லாம் இவங்க தயாரா தவறா பயன்படுத்துறாங்க? இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதன் அடிப்படையில் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக இன்னைக்கு வந்து ஒரு பிரீஃபான ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி டிஜிபி மேடத்தையும் டிஐஜி மேடத்தையும் டிஐஜி சாரையும் சட்ட சட்டம் ஒழுங்கு காவல் கண்காணிப்பாளர் அவர்களையும் அனைத்து காவல்துறை அதிகாரி சந்திக்கிறதுக்காக நான் வந்திருக்கிறோம். ஏன்னா இது வந்து நீண்ட நாட்களா பல ஆண்டுகளா வந்து இது இந்த இந்த நடந்துட்டு இருக்குது. ஏன்னா இது அரசாங்கம் சொல்லி அவங்க வசூல் பண்றாங்களா? இல்ல, முழுக்க முழுக்க சட்டவிரோதமா ஒரு பணிக்கு ஒரு பீட்டு ஒரு ஹோம்கார்டோ இல்லைனா வந்து ஒரு பிசிஓ வராருன்னா ஒரு நேர்மையா வரும்போதே அந்த காவலர் வந்து ஆசையோடு தான் அந்த பணிக்கு வருவார். ஆனா உயர் அதிகாரி அழுத்தத்தினால என்ன ஆகுதுன்னா அவர் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையோ இல்ல நெருக்கடியோ கடை கடையா போயிட்டு யூனிஃபார்ம்ல போயிட்டு அந்தந்த கடையில் நின்று ரோட்டோர கடையில் நின்று முப்பது ரூபா ஐம்பது ரூபா வாங்குறாரு. ஆனா ரோட்டோர சாலையோர கடைக்கு பொறுத்த வரைக்கும் நகராட்சி வந்து தினந்தோறும் முப்பது ரூபா அடிக்காசு போட்டு ரிசிப்ட் கொடுத்துறாங்க, அது வசூல் பண்ணிக்கிறாங்க. அரசு கவர்மெண்ட்டுக்கு அந்த வரி போயிடுது. ஆனா அதன் பின்பும் அந்த சாலையோரத்தில் இருக்கிற கடை வந்து பதினோரு மணி பத்து மணி வரைக்கும் நடக்கணும்னா இந்த காவல்துறைக்கு முப்பது ரூபாயில ஐம்பது ரூபா தரணும். இது வந்து எழுதப்படாத ஒரு விதியா இருக்குது. ஆனா இதெல்லாம் மாற்றணும். இது முற்றிலும் வந்து புதுச்சேரி காவல்துறை தலைவர் வந்து ஒழித்து நேர்மையான ஒரு காவல் நிலையத்தில் காவல்துறை அதிகாரிகள் செயல்படணும். ஏன்னா அடி அடிப்ப அடிப்படையாக வந்து இந்த தப்பு நடக்கும்போது பெரும்பான்மையாக இந்த காவல் நிலையத்தில் என்ன நடக்குதுன்னா, ஏதாவது நம்ம புகார் கொடுக்க போனா கூட சட்ட சட்ட ரீதியாக எந்த ஒரு வழக்கையுமே மேற்கொள்ள, புகாரை மேற்கொள்ள, இரு தரப்பையும் கூட்டு பேசி அந்த தரப்புல எவ்வளோ வாங்கலாம், இந்த தரப்புல எவ்வளோ வாங்கலாம். ஏன்னா பெரும்பாலும் இன்னைக்கு இருக்கிற பெரும்பான்மையான காவல்துறை அதிகாரிகள் சம்பளத்தை நம்பிலாம் வந்தமே தெரியல. ஆனா வர டெய்லியும் காலையில வந்தா சாயங்காலம் போகும்போது பையன் ரொப்பிட்டு போகணும் தான் பாக்குறாங்க. ஆதார்லாம் இருக்குங்க. இதை இதை நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே ஆறு மாசத்துக்கு முன்னாடி கிராண்ட் பஸ் ஸ்டேஷன்ல சம்மந்தம் புகார் கொடுத்துருக்கோம். ஆனா இது இது வந்து இந்த வீடியோ ஃபுட்டேஜ் கூட எங்கிட்ட ஒரு ஃபுட்டேஜ் வந்து சில ஃபுட்டேஜ் இருக்கு. பட் அது நாங்க எடுக்கல, சம்பந்தப்பட்டு பாதிக்கப்பட்ட கடை வியாபாரிகளை எடுத்து எங்களுக்கு அமிச்சாங்க. ஆனா அது இது செய்தியாக நீ டிஜிபி புகார் கொடுக்குறோம்னு தெரிஞ்ச உடனே எங்களுக்கு அவ்வளோ நெருக்கடி. யார் யாரெல்லாம் எங்களுக்கு உறவினர்களோ நண்பர்களோ கட்சிக்காரங்களோ அவங்களா விட்டு, ஆனா இது வந்து மேலதிகாரி சொல்லி தான் நாங்க வாங்குறோம், நாங்களா போய் வாங்கல, இந்த ஃபுட்டேஜ் வெளியே வந்தா எனக்கு வேலை போவோம், அவங்க பொண்டாட்டி மனைவி விட்டு ரொம்ப தாழ்மையா பேச சொல்றது, இதெல்லாம் ஒரு தலைக்குனி வெக்க வெக்கக்கேடான ஒரு விஷயம். தயவு செய்து கீழ் மட்டத்தில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகளை உயர்மட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள் தயவு செய்து இது போல வேலையில் ஈடுபடாதீங்க. ஈடுபட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை நடத்தும். அதே போல இந்த நாங்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் காவல்துறை தலைவர் நடவடிக்கை எடுப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். அதையும் மீறி நடவடிக்கை எடுக்காவிட்டால் நீதிமன்றத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு வழக்கை பதினேழாம் வழக்கை தொடர்ந்து புதுச்சேரி அரசின் வாயிலாகவே அனைத்து பகுதியிலும் ஒரு பதாகை வைக்க காவல்துறைக்கோ அல்லது காவல்துறை சீரடில் வரையும் எந்த காவலருக்கோ லஞ்சமாக கடை வியாபார வழங்க லஞ்சம் வழங்கக்கூடாது என்ற புதுச்சேரி அரசின் வாயிலாக நீதிமன்றத்தின் வாயிலாக ஆணையை பெற்று அங்காங்கு பதாகை வைக்கவும் ஒரு ஆணையை வெளியிடவும் நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
என்ன மாதிரி?